அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் ஓரளவு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சி உண்டாகலாம். கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சகோதரர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு இழுபறியாக நடக்கும். பிள்ளைகளால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாகவும் தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அலுவலக பணியின் காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். நிர்வாகத்திறனின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சக ஊழியர்களுக்கிடையே அசௌகரியம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தில் உங்களுக்கு விற்பனை அதிகரிக்கக்கூடிய வகையில் சற்று கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைப்பதால் உற்சாகமாக இருப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவதில்லை. வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். சகோதரர்களுக்கான செலவு செய்ய நேரிடலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகா கணபதியை வணங்கி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்கள் எண்ணங்களை சிறகடித்து பறந்தாலுமே தங்களுடைய நிலைத்தன்மையை இழக்காத மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய புதிய தொடர்புகளை பெறுவீங்க. சொந்த பந்தங்களுக்கிடையே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில் வியாபாரிகள் ஆதாயம் அடைய நேரம் காலம் பாராமல் உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோகர்கள் பணி சுமையை சந்தித்தாலுமே அதற்கேற்ற உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட், வேளாண் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் பெற்றோர்களுடைய அறிவுரைகளை ஏற்று செயல்பட வேண்டும். மன உளைச்சல், தலைவலியால் உங்களுக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மருத்துவத்தால் குணமாகும். கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் அளிப்பது, நான்கு பேருக்கு அன்னதானங்கள் செய்வது உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் லாபாதிபதியுடன் இணைவதால் உங்களுக்கு வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. வர வேண்டிய பணம் வரலாம். முதலீட்டில் இருந்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இழுபறியாக இருந்த வேலைகள் உங்களுக்கு முடியும். உங்களின் நிலையின் உயர்வை உண்டாக்கி குரு செவ்வாய் மற்றும் வக்ரம் அடைவதால் இதுவரை கிடைத்து வந்த பலன்கள் மாற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். அஷ்டம கேதுவால சங்கடங்கள் தோன்றும். வெள்ளிக்கிழமைகளில் நிதானமாக செயல்படுவது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலையில் சவாலாக இருக்கும், சில இடங்களில் வேலையில் பொறுப்பு இருக்கும். உத்தியோகத்தில் சில உயர்வுகள் உங்களுக்கு உண்டாகலாம். ஆனால் எதிர்பார்த்த வேலை மாறுதல் கிடைக்கலாம். வியாபாரத்தில் பண வரவு தாராளமாக இருக்குது. புதிய முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் சில சங்கடங்கள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வேலையில் அழுத்தம் ஏற்படும். பதவி மாறுதல், சம்பள உயர்வு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் அதிகமான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலை மேம்படுத்த ஏற்ற ஒரு நேரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணம் குடும்பத்திற்காக சேமிப்பை அதிகரிப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் வெற்றிகரமாக தங்களுடைய படைப்பை வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகளில் ஆய்வு செய்து இறங்க வேண்டும். ஜோதிட ரீதியாக பார்த்தா சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது ஆறில் இருப்பதால் போட்டி பந்தயங்களில் நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. ஆன்லைன் முதலீடுகளில் ஆசைப்பட்டு இறங்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சப்தஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்த நேரத்தை விட உங்களுக்கு தாமதமாக வந்து சேரும். ஆனால் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து வந்த இழுபறை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக தங்களது வேலைகளை செய்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதி ஏற்படும். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கு. உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிக்காமல் பேசுவதும் நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே முடிவை எடுப்பதில் தாமதம் காணப்படும். கலைத்துறையில நெருக்கடிகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில அடுத்தவர்களுக்கு வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் கல்வியில மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த காலகட்டம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு வாரம். வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம். கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேர்வாங்க. அயல் நாட்டில் இருந்தால் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மகன் உறவு உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கு. இந்த காலகட்டம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நினைத்த இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். தங்க நகை வியாபாரிகள் நல்ல ஒரு லாபத்தை பெறுவாங்க. அதே நேரத்தில் பணியாளர்களுடன் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைவாங்க. வேலை தேடும் இளைஞர்கள் எதிர்பார்த்த ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். தொழில் வியாபார வாய்ப்புகள் உங்களுக்கு லாட்ரி யோகங்கள், புண்ணிய தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம். உயர்ந்த மனிதர்கள், பண்பு மிக்கவர்களின் நட்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அரசு பதவியில் உள்ளவர்களுடைய தயவால் அனுகூலமான பலன்களை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலையும் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டு. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்படும். புது தெம்பு, உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவார். மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், புத்தி தெளிவு ஏற்படும். அதன் காரணமாக உங்களுக்கு செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படலாம். அந்தஸ்து உயரக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். உடன்பிறப்புகளிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் தொல்லைகளும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணத்திற்கு வரன் தேடுவர்கள் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவாங்க, லாபம் பெறக்கூடியதாகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.